Welcome to S T. வாங்க சும்மா பேசிக்கிட்டே சமைக்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான சட்னி. பொதுவாக சட்னி எல்லாம் என்ன பண்ணுவோம்னா, வதக்கின பிறகு நம்ம அரைப்போம். இந்த சட்னி வந்து அரைச்சிட்டு அப்புறம்தான் வதக்கணும். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு நாலஞ்சு கைப்பிடி எடுத்துக்கணும். அதுக்கு தக்காளி தக்காளி ஒரு நாலு தக்காளி. உங்களுக்கு புளிப்பு நல்லா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு தக்காளி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்து எடுத்துக்கலாம். அந்த சின்ன வெங்காயம், நாலு தக்காளி, அதோடு சேர்ந்து வந்து பட்டை வத்தல். பட்டை வத்தல் வந்து ஒரு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வத்தல் ஒவ்வொரு காரமாக இருக்கும். நீங்கள் நல்லா உரப்பாக சாப்பிடுவீங்கன்னா நல்லா உரப்பு செஞ்சுக்கலாம், நல்லா பட்டை வத்தல் ஜாஸ்தி போட்டுக்கலாம். கொஞ்சம் புளிப்பு பிடிக்கும்னா தக்காளி ஒரு தக்காளியை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயம், பட்டை வத்தல், அந்த தக்காளி, கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. திப்பி திப்பியாக அரைக்க வேணாம். சில சட் சட்னி வந்து திப்பி திப்பியாக அரைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும் டெக்ஸ்சர். ஆனால் இந்த சட்னி வந்து நல்லா நைஸாக அரைச்சி வதக்குனிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து வதக்கிறதுக்கு எப்போதும் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த அரைச்சதை வந்து அதில் போட்டுட்டு அதை நல்லா வதக்கணும். நல்லா சட்டியில் ஒட்டாத மாதிரி நல்லா அல்வா எப்படி ஏதாவது எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்தால் அது அதோட ஒட்டாமல் பிரியும், அது மாதிரி நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்து நல்லா வந்து நல்லா சுருள சுருள வதக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வதக்கணும். இது வந்து அந்த மாதிரி கொதிக்க வைக்கிறப்ப வந்து தட்டு போட்டு மூடிடுங்க. இல்லைன்னா படங்களில் இருக்கிற ஹீரோ அநியாயத்தை கண்டு கொதிக்கிற மாதிரி இவர் ரொம்ப கொதிச்சுக்கிட்டே இருக்கும் இந்த சட்னி. மேலே இப்போ கண்ணா பின்னான்னு தெரித்து கையிலலாம் பட்டுரும். அதனால நீங்கள் நல்லா மூடி வச்சு அதை நல்லா இது பண்ணி விடுங்க, சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரியறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா லைட்டாக எண்ணெய் பிரியும் நல்லா. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா அதுக்காக சு சுட சுண்டணும், சுண்ட சுண்ட இது பண்ணணும். இதுக்கு வந்து தக்காளி, இதுக்கு வந்து இட்லி வந்து நல்லாயிருக்கும். அதை விட எனக்கு வந்து ஸ்பெஷலாக முட்டை தோசை. முட்டை தோசைக்கும் இந்த சட்னிக்கும் வந்து அடிச்சுக்கவே முடியாது. சாப்பிட்றப்ப அம்பானி வந்தால் கூட கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கட்ட நீங்கள் இதை நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செட் ஆச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் வேலையாக இருக்கிறப்ப இதை செஞ்சு டிஃபன் பாக்ஸுக்கு கொடுக்கலாம். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.